Hi hello friends, welcome to Vini Saju cooking channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் கேரளா ஸ்பெஷல் அடை பாயசம் நம்ம நாகர்கோவில் ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அடை பாயசம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த அடை பாயசம் நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த பாக்கெட்டில் தான் அடை எடுத்திருக்கேன். இது வந்து 1/4 கிலோ. ஃபுல்லாக நான் சேர்க்கலை, ஒரு அரை பாக்கெட்டு தான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம அடையை வேக வச்சு எடுக்கணும். ஒரு பாத்திரத்தில் முக்கால் பாத்திரம் அளவுக்கு தண்ணி சேர்த்து, நான் இன்றைக்கி ஃபுல்லாக அடைய போடலை. ஏன்னா 1/4 கிலோவுக்கு ஒரு பாக்கெட் போட்டாலே ஃபுல்லாக நிறைய வந்துடும் அடை. நான் இன்றைக்கி ஒரு பாதி அளவு தான் அடை சேர்த்துருக்கேன். இந்த அடையை நம்ம வேக வைக்கலாம். அப்புறமா இன்னொரு பக்கமாக நான் ஜவ்வரிசி வேக போட்டிருக்கேன். ஜவ்வரிசி சேர்க்காமலும் நீங்கள் பாயசம் செய்யலாம். நான் இன்றைக்கி ஜவ்வரிசி சேர்த்து தான் பாயசம் செய்ய போகிறேன். ஜவ்வரிசி நல்லா வெந்து கிடைக்கட்டும். அடையும் நம்ம வேக வச்சுருக்கோம், ஜவ்வரிசியும் வேக போட்டிருக்கோம். இப்போது ஜவ்வரிசி ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இந்த ஜவ்வரிசியை மாற்றிட்டு அதில் நம்ம வெள்ளைப்பாகு காய்க்கலாம். வெல்லம் வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். துருவின வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். வெல்லத்தை அப்படியும் சேர்க்கலாம், ஏன்னா அதில் சில வெல்லத்தில் தூசியெல்லாம் இருக்கும், கல் மண்ணெல்லாம் இருக்கும். அதனால நம்ம அதை பாகு மாதிரி காய்ச்சி அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு வெல்லம் வந்து ஜஸ்ட்டு கரைஞ்சி கிடச்சா மட்டும் போதும். இந்த பக்கம் நமக்கு அடை வெந்துடுச்சு. அடை வெந்தது நமக்கு எப்படி தெரியும்னா, கையை வச்சு இப்படி அழுத்தம் கொடுக்கும்போது நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து கிடைக்கும். இந்த அடையை நம்ம இனி இன்னொரு டைமில் நம்ம நார்மல் வாட்டரில் ஒருக்கா வாஷ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அந்த அடை வந்து ரொம்ப நமக்கு குழஞ்சி நமக்கு கிடச்சிரும். ஏன்னா ஆல்ரெடி வெந்துடுச்சு. இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி ரொம்ப பசை மாதிரி ஆயிரும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு இந்த இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு டைம் நார்மல் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். நம்ம நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணலைன்னா நமக்கு இந்த களி மாதிரி கிடச்சிரும். அதனால நமக்கு வந்து பாயசம் செய்யும்போது நல்லா வராது. இதுன்னா நம்ம இந்த நார்மல் வாட்டரில் கழுவும் போது அது வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும் அடை. இந்த மாதிரி ஒருக்கா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டில் மாற்றி வைக்கும்போது நமக்கு கொஞ்சம் சூடும் குறைஞ்சி நமக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இனி அடை பாயசம் செய்ய ரெடி ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளைப்பாகை ஃபில்ட்ரு பண்ணி எடுப்போம். சில வெல்லம் வந்து நல்ல சுத்தமான வெல்லமாக தான் இருக்கும். சிலது வந்து நமக்கு அதில் சின்ன சின்ன தூசியெல்லாம் மண்ணெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எடுத்த வெல்லத்துலேயே நிறைய குட்டி குட்டி தூசியெல்லாம் இருக்குது. நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்தா தான் பாயசம் சாப்பிடும்போது நமக்கு எந்த கல் மண் எதுவுமே நமக்கு மாட்டாது. இனி அடையை சேர்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடையை அதில் சேர்க்கணும். சேர்த்து அதை ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம் வெள்ளைப்பாகு கூட.
கலந்து விட்டுட்டு இனி நம்ம வேக வச்சிருக்கிற ஜவ்வரிசி அதில் சேர்க்கலாம். இது சின்ன ஜவ்வரிசி தான். பெரிய ஜவ்வரிசி வந்து நல்லா வேகும்போது கண்ணாடி மாதிரி நமக்கு கிடைக்கும். இது சின்ன ஜவ்வரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி அதில் சேர்க்கலாம். அப்புறமா இதில் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே தேங்காய் பால் தான். ஒரு முழு தேங்காவை எடுத்து முதல் பால் ரெண்டாம் பால்னு அப்படி எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டாம் பால் தான். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாம் பாலை தான் சேர்க்கணும். அது கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து வேகட்டும். இந்த அடையில் அந்த தேங்காய் பால் அந்த வெல்லத்தோட அந்த இதெல்லாம் நல்லா இறங்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுற கெட்டியான முதல் தேங்காய் பால் அதில் சேர்க்கலாம். முதல் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இனி அதில் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அப்புறமா டேஸ்ட்டு கொஞ்சம் தூக்கலாக கிடைக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். இந்த டைமில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் சேர்க்கும், கெட்டியான தேங்காய் பால் சேர்க்கும்போது அடுப்பு ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம். அதுக்கப்புறமா இந்த அடை பாயசத்தில் முந்திரி திராட்சையை விட நம்ம தேங்காய் கட் பண்ணி சேர்த்தா தான் இன்னும் கொஞ்சம் நம்ம சாப்பிடும்போது தேங்காய் வந்து கடிபடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்யில் சேர்த்து வதக்கி எடுப்போம். தேங்காய் அந்த ஓரளவுக்கு ஃப்ரை ஆகி வரும்போது நம்ம முந்திரி திராட்சையும் அதில் சேர்க்கலாம். சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுப்போம். முந்திரி திராட்சை தேங்காய் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இனி இதை பாயசத்தில் சேர்த்துடலாம். நாகர்கோவில் ஸ்பெஷல் சூப்பரான அடை பாயசம் நமக்கு சூப்பராக ரெடியாகி கிடச்சிடுச்சி. இந்த அடை பாயசத்தை நம்ம எப்படி சாப்பிடணும்னா, வாழை இலை போட்டு அதில் அப்பளம் பழம் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தான் இன்னும் டேஸ்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாழை இலை இல்லை. அதனால் வாழை இலை மாதிரி இருக்கிற பிளேட்டில் அடை பாயசத்தை விட்டு அப்படியே பப்படத்தையும் பொடிச்சு போட்டு சாப்பிட்டா சுவை இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.